Hi guys, welcome to Muppadai Training Academy. So எஸ்ஐக்கான தேர்வு முடிவுகள் தான் பப்ளிஷ் ஆயிருக்கு. அதாவது தேர்வு முடிவுகள் அப்படின்னும் போது ஃபைனல் RESULT நினச்சிக்காதீங்க. அதாவது அடுத்த ரவுண்ட் எலிஜிபிலிட்டி ரவுண்ட் இன்டர்வியூக்கு போகிறதுக்கான அந்த RESULT தான் நமக்கு இப்போ ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து செலக்ட் பண்ண கேண்டிடேட்ஸோட லிஸ்ட்டை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ all the very best guys. Physical போனவங்க அவங்களுடைய நம்பர் வந்திருக்கா அப்படின்றத செலக்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஆனால் என்ன அப்படின்னா மிகவும் ஒரு நல்ல முடிவுகள் தான். ஏன்னா நிறைய பேர் பிசிக்கலுக்கே போய் செலக்ட் ஆகல, அன்ஃபிட் ஆயிருக்காங்க. சில பேர் பிசிக்கலுக்கே போல. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல ஓப்பன் கேண்டிடேட்ஸ், அதாவது ஓப்பன் கேண்டிடேட்ஸ் மொத்தம் எத்தனை பேர் செலக்ட் பண்ணிருக்காங்கன்னா நானூத்தி அறுபது பேர் செலக்ட் பண்ணிருக்காங்க. ஓப்பன் கேண்டிடேட்ஸ் எவ்வளவு பேருனா நானூத்தி அறுபது பேர் செலக்ட் பண்ணிருக்காங்க. இதுவே வந்து பாத்தீங்கன்னா டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட் எவ்வளவு பேரை செலக்ட் பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நூத்தி எண்பத்தஞ்சு பேரை செலக்ட் பண்ணிருக்காங்க. ஸோ ஒன் is to two அந்த ரேஷியோல தான் செலக்ட் பண்ணிருக்காங்க. அதாவது வந்து ஒரு சீட்டுக்கு ரெண்டு பேர் போட்டி போடுற மாதிரி தான் செலக்ட் பண்ணிருக்காங்க. கைஸ் நல்லபடியா பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு உங்களுக்கான அடுத்ததே வந்து இதுதான் இன்டர்வியூ தான். ஸோ அதே மாதிரி உங்களுடைய மார்க்கும் இங்கே பப்ளிஷ் ஆயிருக்கு. ரோஸ்டர் வைஸ் ரிசல்ட்னு கொடுத்துருப்பாங்க. இதுல போனீங்கன்னா உங்களுடைய மார்க் வந்து பப்ளிஷ் பப்ளிஷ் பண்ணிருக்காங்க. நீ எவ்வளவு மார்க் எடுத்திருக்க, அதாவது வந்து இப்போ ஒரு கேண்டிடேட் பாருங்க, யார் அவர்னு தெரியல. முதல் கேண்டிடேட்டை பத்தி படிச்சிருவோம். ஆமா, அவருடைய பெயர் அருண்குமார் அவர்கள். அருண்குமார் அவர்கள் அவர்களுடைய மா மொத்த மதிப்பெண் எழுபத்தி ஒன்பது மதிப்பெண்கள் எடுத்திருக்காரு. அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அப்ப அவர் இன்டர்வியூக்கு இன்னும் எந்த அளவுக்கு ப்ரிப்பேர் ஆகணும். That means எண்பத்தஞ்சுக்கு எழுபத்தி ஒன்பது எடுத்திருக்காரு, ஆறு மார்க் தான் லேக்ல இருக்காரு. ஸோ இன்டர்வியூ மார்க் இன்னும் ஒரு பத்துனா கூட எண்பத்தி ஒன்பது, அதாவது அது பத்து போட மாட்டாங்க, ஒரு எட்டு மார்க் அப்படி போடுறாங்கன்னா கூட அவர் ஒரு எண்பத்தி ஏழு மதிப்பெண்கள் எடுத்தால் அவருக்கான வேலை வந்து அவருக்கு உறுதி செய்யப்படும். இன்னும் அடிஷ்னலா சர்டிஃபிகேட் எதனா வச்சு அவர் மார்க் வாங்கிட்டாருன்னா. ஸோ அதனால அந்த மாதிரி நல்ல மதிப்பெண்களோட போங்க, கண்டிப்பா வேலை கிடைக்கும். ஓகேவா? எல்லாருமே நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போங்க. ஸோ கண்டிப்பா எடுத்திருக்க ரேஷியோ படி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருக்காங்க. ஸோ நல்லபடியா போனீங்கன்னா சிக்ஸ் எயிட்டி ஃபைவ் மெம்பர்ஸ்ல நமக்கு மெஜாரிட்டி அடிச்சுட்டு போவோம்ல, பார்த்துக்கலாம். எல்லாருக்கும் வேலை கிடைக்கிறதுக்கு வாழ்த்துக்கள். ஸோ நல்லபடியாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு போங்க உங்களுடைய இன்டர்வியூக்கு. Thank you.